தம்பி நவீன்,
அப்பா
வாப்பா போலாம். இனிமே நம்ம இந்த ஊர்ல இருக்க வேணாம்ப்பா, இருக்க வேணாம்ப்பா.
அப்பா, சத்தியமா நான் திருடல போலப்பா, என்ன நம்புப்பா.
எந்திரிப்பா, எந்திரிப்பா, எந்திரி. அழாதப்பா, அழாத, அழாதப்பா. நீ திருட போலங்கிறது எனக்கு தெரியும்ப்பா. இந்த வயசுல இதெல்லாம் வர்றதெல்லாம் சகஜம்தான். நாம தான் கொஞ்சம் தள்ளி இருந்திருக்கணும். ஆரம்பத்திலே சொன்னேனேப்பா பார்த்து நடந்துக்கன்னு. இப்ப பாத்தியா? அதனாலதான் சொல்றேன், இனிமே இந்த ஊர்ல நாம இருந்தா நிம்மதியா இருக்க முடியாதுப்பா. நிம்மதியா இருக்கவும் விட மாட்டாங்களேப்பா. உங்க அம்மா நம்மளை விட்டுட்டு போனப்ப உனக்கு ரெண்டு வயசியா? புள்ளைய படிக்க வச்சு பெரிய ஆளா ஆக்குங்க. நான் இருந்தாலும் இல்லாட்டியும் எப்பவும் உங்க கூட துணையாதான் இருப்பேன்னு கடைசியா சாகறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போனாயா. அதனாலதான் என்னால இன்னொரு வாழ்க்கைய நினைச்சு கூட பார்க்க முடியலையா. இந்த பதினஞ்சு வருஷமும் மாட்டு காலடியிலேயே வாழ்க்கை போயிடுச்சியா. உனக்காக மட்டும்தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கப்பா.
நான் உங்க பேச்ச மீற மாட்டேன்ப்பா. அம்மா சொன்ன மாதிரியே படிச்சு பெரிய ஆள் ஆயிரம்பா. ஆனா இங்கே இருந்துடலாம்ப்பா.
நீ இங்க இருந்தா தடம் மாறி போயிருவப்பா. தயவு செஞ்சு அப்பா சொல்றத கேளியா. வாப்பா போயிடலாம்.
சரிப்பா, போயிடலாம்ப்பா.
நேத்துக்கு காய்ச்சிருக்குடி. போடுமா. கோணிய சரியா புடி. நல்லா தூக்கி புடி. இந்தா இந்தா.
என்னடி கல்யாணத்துக்கு போகாம ரெண்டு பேரும் இங்க வந்துட்டீங்க, என்னாச்சு?
அக்கா, படிக்கிற பொண்ண கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போன்னு நீ அனுப்பி வச்சுட்ட. இவ என்னடானா ஒரேடி அடம் பிடிக்கிறா ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. கல்யாணத்தை முடிச்சிட்டு போலான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. என்னென்ன பண்ண சொல்ற?
என்னம்மா இங்க?
நவீன் இல்லையா?
உங்க வீட்ல திருட பார்த்தான்னு அப்பாவையும் பையனையும் அடிச்சு அவமானப்படுத்தி ஊரை விட்டே துரத்திட்டாங்கம்மா.
இதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கல. எனக்கு இந்த வாழ்க்கையே போதும்னு இருந்தேன். ஆனா வீட்டில் என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. ஊர்ல அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ குழந்தை பெத்துட்டா, இவ குழந்தை பெத்துட்டா, அவங்க பேர குழந்தைய கொஞ்சுறாங்க, இவங்க பேர குழந்தைய கொஞ்சுறாங்கன்னு நீயும் கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொந்தம் பந்தம் அக்கம் பக்கம் எல்லாருமே என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. உங்களுக்கு என்ன, கொஞ்சம் விளையாட பேர குழந்தை தானே வேணும், கொஞ்சிக்கோங்கன்னு தீபிகாவை தத்தெடுத்துட்டேன். இப்போ அவங்களும் ஹாப்பியா இருக்காங்க, நானும் ஹாப்பியா இருக்கேன்.
நந்தினி,
நீ எதுவும் சொல்ல வேணாம். இவ்வளோ வருஷம் கழிச்சு உன்னை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அதுவே போதும். தீபிகாவை எழுப்பி கூட்டிட்டு வா, சாப்பிடலாம் வா.
பரவாயில்லையே, தீபிகா உன்கிட்ட சீக்கிரமா ஒட்டிக்கிட்டா போல. சாப்பிட்டியாமா?
ஆ, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா. பவித்ரா.
அம்மா.
ஆ, நந்தினி ஏதாவது சொன்னாலாமா?
என்கிட்ட எதுவுமே சொல்லலமா. ஆனா உங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு மட்டும் புரியுதும்மா.
ஆமாம்மா, ஒரு தாயா இருந்து என் பொண்ணுக்கு செய்யக்கூடாத ஒரு பெரிய தப்பு செஞ்சிட்டேம்மா. அன்னையில இருந்து அவ என் முகத்தை நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிறாமா. ஒரே பொண்ணு, செல்லமா பெத்து வளர்த்த, ஊரே மெச்சுற அளவுக்கு கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி வாழ வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேம்மா. என் ஆசையில நானே கொல்லி வச்சுட்டேம்மா. நான் செஞ்ச தப்புக்காக என்ன பழி வாங்குறதா நினைச்சு அவ அவ வாழ்க்கையவே அழிச்சிட்டு இருக்காமா. அவளை நினைச்சு நினைச்சு நாங்க தினம் தினம் செத்துட்டு இருக்கோம்மா. வெளியில தலை காட்ட முடியலம்மா.
சிவகாமி ஏன் அழுவுற?
கவலைப்படாதீங்கம்மா, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும், நல்லது நடக்கும்.
அத நினைச்சுதாம்மா நான் இன்னும் இருந்துட்டு இருக்கேன்.
அந்த ஃபேன்சி ஸ்டோர் முன்னாடி நிறுத்த.
எதுக்கு?
நிறுத்து சொல்றேன். வா.
வாங்கம்மா, உள்ள போங்க.
பாப்பாக்கு ஜுவல்ஸ் பார்க்கணும்.
போய் பாருங்க.
பாப்பா, உனக்கு என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்க, நம்ம வாங்கிக்கலாம்.
ம் Okay aunty.
ம், போ.
ஹா பவி, ஏற்கனவே அவள்கிட்ட நிறைய இருக்கு, ஏண்டி?
அவளுக்கு நான் வாங்கி கொடுக்கறேன். உனக்கு ஏதாவது வேணும்னாலும் சொல்லு, வாங்கி தரேன்.
ம்
ம்,
போடி.
ம். ஓ, இது அழகா இருக்கு. ஆ, இது வாவ், சூப்பரா இருக்கு. இன்னும் வேற ஏதாவது எடுத்துக்கோ.
போதும் ஆண்டி.
போதுமா?
ம்.
சரி, இதை பேக் பண்ணிடுங்க. ஆ, thank you. பாப்பா வா போலாம்.
ம் வா போலாம்.
வா.
பதிமூணாம் தேதி டிராக்டர் வேலைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்கோம், எழுதிருக்கியா?
ஆ பாத்துருவோம்ப்பா.
பதினாலாம் தேதி மணிபாரதி வந்து என்கிட்ட பணம் வாங்கிட்டு போனான், எவ்வளவுன்னு எழுதியிருக்க?
ஆ பாத்துருவோம்.
யோ, பதினாலாம் தேதியை பாருன்னா இருபதாம் தேதி எடுத்து வச்சு தடுமாறிட்டு இருக்க.
ஆ அட ஆமா இல்ல.
உன்னை கணக்கு பார்க்க சொன்னேன்னு வச்சுக்க, இந்த பண்ண விளங்கிடும். ஏய், என்னடா அதெல்லாம், எப்ப கடைக்கு போனாலும் ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கிறியா?
தாத்தா
இந்த பழக்கத்தை விட மாட்டியா?
தாத்தா, நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன். பவித்ரா ஆண்டி தான் வாங்குவாங்கன்னு சொன்னாங்க.
சரிடா சரிடா.
அம்மாடி, ரெண்டு வாரமா கணக்கு வழக்கெல்லாம் எழுதாம அப்படியே கிடந்து போச்சுமா. மாமாவுக்கு பார்வை கொஞ்சம் சரியில்லை, அதனால கொஞ்சம் பார்த்து கொடுத்து நேர் பண்ணிட்டு போடா.
அதுக்கு என்ன மாமா, பார்த்துட்டா போச்சு.
ஆ
ஆ பவி, பாப்பா அழைச்சிட்டு போய் சாப்பிட்டுட்டு நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
குடு.
ம் ஆ கொடுங்க மாமா.
சரி வா.
இந்தாம்மா நோட்டு, கரெக்டாக எழுதிரும்மா.
ம் இப்ப என்னாச்சு, ஏன் அழுவுற?
இல்ல ஆண்டி, உடஞ்சிருச்சு ஆண்டி, அம்மா அடிப்பாங்க.
குடு. ம் ஏய், இதை ஒட்ட வச்சிடலாம், இதுக்கு போய் ஏன் அழற?
இல்ல ஆண்டி, அம்மாக்கு இது ரொம்ப பிடிக்கும் ஆண்டி.
பிடிக்குமாவா? இதுதான் அவளுக்கு உயிர் உலகம்.
Everything. Oh doctor, thank you doctor.
Thank you sir.
Let me introduce our physician, Doctor Maran. Expert ரிப்போர்ட்ஸ்க்காக வர வச்சிருக்கோம்.
Hello hello doctor.
Hi everyone.
Hello sir.
Hello.
So uh, let me hear all your opinions please. Uh, Doctor Aravind?
Yes sir. Neuro சைட்ல இருந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை சார்.
ம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கார்த்திக் சார்? ம் மாறன் சார், உங்கள் opinion?
Investigation reports எல்லாத்தையுமே நான் ஸ்டடி பண்ணிட்டேன் sir. I think she is perfectly all right.
He's right doctor.
Okay, so health wise is okay. Priya ma'am, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சார், டாக்டர் மாறன் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது.
ம்
அண்ட் ஆஸ் எ சைக்கியாட்ரிஸ்ட் ஒரு ஒன் வீக் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அப்சர்வேஷன் பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன்.
Relax, it's okay, cool. அழாம சொல்லு. Come on.
நானும் ஒரு பையனும் லவ் பண்ணோம் மேம். அவன் இப்ப விட்டுட்டு போயிட்டான் மேம். ஆனா அவன் இல்லாம என்னால இருக்க முடியல மேம்.
ம், அவன் உன்னை விட்டு போயிட்டான்னு சொல்ற, அப்புறம் அவனே நினைச்சிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்?
அவன் என்ன வேணும்னு விட்டுட்டு போல மேம். அவன் வேற ஒரு பிரச்சனையில விட்டுட்டு போயிட்டான். அவனும் என்ன மாதிரி தான் மேம். நான் இல்லாம இருக்க மாட்டான். நாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ லவ் பண்ணோம் மேம். அவன் இல்லாம என்னால் எதுவும் செய்ய முடியாது மேம். செய்ய முடியல மேம். ப்ளீஸ் என்ன விட்டுடுங்க ma'am.
Sir, love breakup sir. Total டிப்ரெஷன்ல இருக்காங்க.
இருபது ரூபா தாங்க. ஆ? ஏ பவித்ரா, ஹே நில்லு வரேன்.
ம். ஏய் மீனா, ஏய் எப்படி இருக்க நீ?
ஏ நான் நல்லா இருக்கேன், நீ இங்கே இருக்க?
ஆமா, நான் இந்த மார்க்கெட்க்கு வருவேன், ஆனா உன்னை பார்த்ததே இல்லையே.
எப்பவுமே அவர் தான் இருப்பாரு. அவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதான் நான் இருக்கேன்.
என்னாச்சுடி?
பைக்ல போறப்போ ஒரு ஆட்டோக்காரன் மோதிட்டான்.
ஐயோ, இப்ப எப்படி இருக்காரு?
பரவாயில்ல. ஆமா, நீ இங்க எவ்வளவு நாளா இருக்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கதான் இருக்கேன்.
அப்படியா? உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு?
ம். என்கேட் இருக்கல, ஹார்ட் ஃபவுண்டேஷன், அது எங்களோடது தான்.
ஆமா. அப்படியா?
ம்.
போன வாரம் கூட எங்க மாமனார் ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லி உங்க ஹாஸ்பிட்டல் வந்திருந்தாரு.
ஓஹோ.
ஆமா, உனக்கு எத்தனை குழந்தைங்க?
அது
ஓ, பொறுமையா பெத்துக்கலான்னு இருக்கியா? எனக்கு ஒரே ஒரு பையன், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்.
ஓ.
பக்கத்துல தான் என் வீடு இருக்கு. அட்ரஸ் தரேன், கண்டிப்பா நீயும் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வரணும்.
ம், கண்டிப்பா வரேன். நீயும் ஃபேமிலியோட வீட்டுக்கு வரணும்.
ம், கண்டிப்பா வரேன்.
ம்.
குடு பைய குடு.
ஏய் கம்மியா போடு, இருக்கிறதே ரெண்டு பேரு, போதும் விடு, போதும்.
இருக்கட்டும்டி.
ம். ஆமா, நந்தினி காண்டாக்ட்ல இருக்காளா?
நந்தினி, சித்ரா, வள்ளி எல்லாரும் காண்டாக்ட்ல இருக்காங்க. நீ மட்டும்தான் காண்டாக்ட்ல இல்ல. நாங்க நினைச்சோம் நீ வெளிநாட்டுல செட்டில் ஆயிருப்பேன்னு.
இல்ல இல்ல, இங்கதான் இருக்கேன். எனக்கு நந்தினி நம்பர் கொடுக்க முடியுமா?
ம், ஷோ, கண்டிப்பா. ஒரு நிமிஷம்.
சொல்லு.
ம் double nine five two zero eight double six zero nine.
Double nine five two zero eight double six zero nine. ம்
ம் என்னோட நம்பர் எடுத்துக்கோ.
ம் கண்டிப்பா.
Nine eight four five one two three eight zero nine.
ah ம்
ம் உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் மீனா.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ம் சரி, போயிட்டு வா.
வரேன்.